இன்னைக்கு நம்ம Sanathni's Samayalல தித்திப்பான கருப்பட்டி ஆப்பம் பாரம்பரிய சுவையில் நல்லா சாஃப்டாக கமகமன்னு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆப்ப மாவு அரைக்கிறதுக்கு ஒரு கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. ஒரு கப் பச்சரிசிக்கு ஒரு கப்பு புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு கப் அரிசிக்கும் சேர்த்து வெந்தயம் இவ்வளோ சேர்த்தா போதும். ரெண்டு கப் அரிசிக்கு உளுந்து வந்து ஒரு கையளவுக்கு கொஞ்சம் கம்மியாக எடுத்துக்கோங்க. எல்லாத்தையுமே ஒரு மூணு நாலு தடவைக்கு மேலே நம்ம நல்லா அலசி எடுத்துக்கலாம். நல்லா அலசி எடுத்தாச்சு. இதை ஒரு நாலுலேருந்து அஞ்சு மணி நேரத்துக்கு நம்ம இப்போ ஊற வச்சிடலாம். நான் தண்ணி சேர்த்து ஊற வச்சிடுறேன். அரிசியை நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு அஞ்சு மணி நேரத்துக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. இது கொஞ்சமாக இருக்கனால நான் ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கிறேன். நீங்கள் கிரைண்டரில் கூட போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஊற வச்ச அரிசி தண்ணியை சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் வந்து இதை ரெண்டு தடவை அரைச்சி எடுத்திருக்கேன். மாவுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கல் உப்பு சேர்த்திங்கன்னா நல்லா கரைச்சி விடணும். நல்லா கரைச்சி விட்ட மாவை புளிக்க வச்சிடலாம். இப்போது ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்க வச்சிருங்க. நல்லா புளிச்சு வந்திருக்கு. இதை இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போது ஆப்பத்துக்கு தேவையான அளவு மட்டும் நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். மாவு வந்து நமக்கு ஒரே மாவு தான். இந்த மாவு எப்படி அரைக்கிறேன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன். இதுக்கப்புறம் தான் நம்ம கருப்பட்டி ஆப்பத்துக்கு தேவையானதை இதில் நம்ம கலந்து எடுக்க போகிறோம். ஒரு பாத்திரத்தில் கருப்பட்டியை வந்து நல்லா துருவி எடுத்திருக்கேன். இதில் நம்ம கருப்பட்டி முங்குற அளவு மட்டும் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுறலாம். நல்லா கொதித்து பாகு பதத்துக்கு கொஞ்சம் சுண்டி வரணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ ஓரளவு பாகு பதத்துக்கு வந்துருச்சு. இதை தனியாக எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்ச ஆப்ப மாவில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. இது கூட நான் துருவி வச்ச தேங்காய் பூவை சேர்த்துக்கிறேன். தேங்காயில் வந்து இருக்கிற அந்த ப்ரௌன் ஸ்கின் மாதிரி இருக்கும் இல்லையா, அதை மட்டும் எடுத்துட்டு நான் வெள்ளையாக இருக்கிறத மட்டும் துருவி எடுத்திருக்கேன். நான் கொஞ்சம் மாவு தான் எடுத்திருக்கேன். அதுக்கேற்ற மாதிரி ரொம்ப கொஞ்சமாக ஆப்ப சோடா சேர்த்துக்கிறேன். நீங்கள் எடுக்கிற அளவுக்கு ஏற்ற மாதிரி மாவுக்கு நீங்கள் ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சு ஆற விட்ட கருப்பட்டி பாலை சேர்த்துக்கிறேன். மண் தூசி இல்லாமல் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. கருப்பட்டி ஆப்பத்துக்கு தேவையான எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா ஆப்ப மாவை பதத்துக்கு நல்லா கரைச்சி விட்டுறணும். இதை வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு தனியாக வச்சுருங்க. ஒரு கடாயில் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் தடவி விட்டுருங்க. நல்லா ஒட்டாமல் வரும். நெய் தடவுனிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லாவே வரும். எப்பயும் போல் ஆப்பம் சுடுற மாதிரி ரெண்டு கரண்டி மாவை ஊற்றி நல்லா சுற்றி விடுங்க. இதை அப்படியே ஒரு நிமிஷம் மூடி வச்சு வேக விட்டுருங்க. நல்லா வெந்து வந்துருச்சு. சைடில் லேசாக எடுத்து விட்டுட்டு உரிச்சு எடுத்தால் போதும். கருப்பட்டி ஆப்பம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே வரிசையாக சுட்டு சுட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே கூட சாப்பிடலாம். இல்லைனா தேங்காய் பால் கருப்பட்டி பால் சேர்த்து கூட சாப்பிடுங்க. சூப்பராக இருக்கும். நல்லா கம கமன் டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.